ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டேன்றதுனால எங்கள் ஊர் மொரப்பூர் முனியப்பன் கோயிலுக்காக, முனியப்பன் கோயில் பார்க்கறதுக்காக ரெடியாகி கிளம்பிட்ருக்கோம். காலையிலேயே கிளம்பியாச்சு, சரிங்களா? இது வந்து மொரப்பூர் சிங்காரவேலன் கோயில். எனக்கு வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து இந்த கோயில் வந்து பயங்கரமான விசேஷம். இங்கே வந்து என்ன பெரிய மிகப்பெரிய விசேஷம்னு கேட்டால் கெடா வெட்டு. நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா கெடா வெட்டு, கோழி அறுக்கிறது, அப்புறம் வேல் அடித்து வைக்கிறது முனியப்பனுக்காக. இதுதாங்க மிகப்பெரிய விசேஷமாக அங்கே வந்து விமர்சையாக வந்து வேண்டுதல் வச்சுக்குவாங்க. நம்ம வந்து ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து வேண்டிட்டு நான் வேல் அடித்து வைக்கிறேன், கோழி அறுக்கிறேன், இல்லை கெடா வெட்டுறேன், அந்த மாதிரி வேண்டுதல் தான் அதிகமாக வச்சுக்குவாங்க இந்த கோயிலில். பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். சண்டேன்றதுனால சண்டே அப்புறமா ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தது வியாழக்கிழமை அதிகமான விசேஷம் அவங்க இந்த கோயிலில் கொண்டாடுறது இந்த 2 நாள் மட்டும்தான். மற்ற நாள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த கோயில் தாங்க அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். பாருங்கள், ஜாட்டியில் அடி வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இதுன்னா இந்த முனியப்ப சாமி கோயில் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். பார்க்கும்போதே கொஞ்சம் அப்படியே நம்மளுக்கு அதிரும், அந்த நெஞ்சு அதிர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த சாமி வந்து விமர்சையான சாமி. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து வந்து கண்டு களியுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் வந்து என்னான்னு நம்ம பெருசாக சொல்கிறதுனா, வெளி ஊர்லேருந்துலாம் கூட நிறைய வந்து இந்த கோயிலை வந்து கும்பிடுறாங்க. நாங்கள் வந்து நான் சின்ன பிள்ளையா இருந்தே எனக்கு இந்த கோயில் தெரியும். எங்கள் அப்பா அம்மா அவங்க எல்லாருமே கூட கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இந்த கோயிலுக்கு. நிறைய வேண்டுதல்லாம் வச்சு வந்திருக்கோம். இப்போ வந்து நான் என் பையனுக்காக வேண்டிக்கிறதுக்கோசரம் தான், ஒரு வேண்டுதல் வைக்கணுன்றதுக்கோசரம் தான் வந்தேன். அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது வந்து தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் வட்டத்தில் இருக்குது, சரிங்களா? மொரப்பூரில் வந்து பாருங்கள், கடை எத்தனை கடை இருக்குது, நிறைய சூப்பராக இருக்கும். இது வந்து my husband போயிட்டுருக்காரு, தலைவர் வண்டி எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிருக்காங்க. எல்லா விசேஷம்லாம் முடிச்சுட்டு கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்புறதுக்காக கிளம்பியாச்சு. பாருங்கள், கடைங்களாம் இருக்குது இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.